ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்னைக்கு வீடியோவில் ஜீரோ பர்சன்டேஜ் வேஸ்டேஜில் கோல்டு காயின் jewellery எப்படி நம்ம வாங்கலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நான் money saving, gold saving, டெப்ட் ப்ராப்ளம் வீடியோலாம் போட்டிருக்கேன். அந்த வீடியோவை அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் சேவ் பண்ணி வாங்க போகிறீங்க gold coin. Akshaya Tritiya, Deepavali, new year அப்படின்னு நீங்கள் ஒரு டார்கெட் வச்சு கோல்டு காயின் வாங்குறதா வச்சுப்போம். அப்படி வாங்குறதுனா நீங்கள் என்ன பண்ணலான்னா, அக்ஷய திருதி எப்போ வருது? ஏப்ரல் முப்பது வருது. அந்த முப்பதாம் தேதிக்குள்ளே உங்களுக்கு ஒரு கிராம் தங்கத்துக்கான அமௌண்ட்டை சேவ் பண்ண முடியும்னா சேவ் பண்ணி நீங்கள் ஜீரோ பர்சன்டேஜ் வேஸ்டேஜில் கோல்டு காயின் வாங்கலாம். Deepavali time, new year time, இந்த டைம்லலாம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கோல்டில் வேஸ்டேஜுக்கு ஆஃபர் கொடுப்பாங்க. அது மாதிரி நீங்கள் பார்த்துருந்து வேஸ்டேஜ் இல்லாமல் கோல்டு காயின் வாங்கிக்கலாம் சேர்த்து வச்சு. இது ஒரு மெத்தடு கோல்டு காயின் வேஸ்டேஜ் இல்லாமல் வாங்கிறதுக்கு. இப்போ நீங்கள் கரண்ட்டாக கையில் பணம் வச்சுருக்கீங்க, கோல்டு காயின் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஆஃபரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கரண்ட்டாக உங்களுக்கு ஒரு ரெண்டு கிராம் வாங்கணும், மூணு கிராம் வாங்கணும்னா எந்தெந்த ஷாப்லலாம் ஜீரோ பர்சன்டேஜ் வேஸ்டேஜில் இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னா, என்ஏசி ஜுவல்லர்ஸில் ஜீரோ பர்சன்டேஜ் வேஸ்டேஜில் gold coin twenty two carat கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பீமா ஜுவல்லர்ஸில் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ஷாப்பிங்கில் ஜீரோ பர்சன்டேஜ் வேஸ்டேஜில் twenty two carat gold coin வந்து ஜீரோ பர்சன்டேஜ் வேஸ்டேஜில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுவே வந்து மதுரை பீமாவில் பார்த்தீங்கன்னா twenty four carat gold coin எப்போவுமே வந்து ஜீரோ பர்சன்டேஜ் வேஸ்டேஜில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ஆஃபரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. லலிதா ஜுவல்லரி டி நகர் பிரான்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி ரெண்டாம் தேதி சண்டே என் ஃப்ரெண்டு வந்து கோல்டு காயின் வாங்கியிருந்தாங்க ஜீரோ பர்சன்டேஜ் வேஸ்டேஜில். இப்போ வந்து அந்த ஆஃபர் இருக்கா இல்லையான்னு தெரியல. நீங்கள் ஒரு டைம் கால் பண்ணி அந்த ஷாப்பில் கேட்டுக்கோங்க. கரண்ட்டாக இந்தந்த ஷாப்லலாம் ஜீரோ பர்சன்டேஜ் வேஸ்டேஜுக்கு கோல்டு காயின் தராங்க, நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் வந்து நகையாக எடுக்க போகிறீங்க அல்லது எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஜீரோ பர்சன்டேஜ் வேஸ்டேஜில் எப்படி எடுக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ஜீரோ பர்சன்டேஜ் வேஸ்டேஜில் ஜுவல்ஸ் வாங்குறதுக்கு நாங்கள் ஃபாலோ பண்ணுற ரெண்டு கடை தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஜிஆர்டி சிட் ஸ்கீமு. எல்லாருக்கும் இது தெரியும். ஜிஆர்டி சிட் ஸ்கீமில் நம்ம ஜாயின் பண்ணும் பொழுது நம்ம நகைச்சீட்டு முடிஞ்சு நகை வாங்கும் பொழுது அப் டு எயிட்டீன் பர்சன்டேஜ் வர நம்ம வாங்குகிற நகைக்கு வேஸ்டேஜ் கிடையாது. நிறைய பேர் வந்து சீட் ஸ்கீமு ஜாயின் பண்ணி நகை வாங்கும் பொழுது எக்ஸ்ட்ரா வேஸ்டேஜுக்கு அமௌண்ட்டு கொடுக்குறாங்க. அது மாதிரி வந்து நீங்கள் பண்ணாதீங்க. எயிட்டீன் பர்சன்டேஜ் வரை உள்ள நகைகளை மட்டும் செலக்ட் பண்ணுங்கள். அந்த மாதிரி வாங்கும் பொழுது மட்டும்தான் அந்த சீட்டில் ஜாயின் பண்ணுறதுக்கே ஒரு மீனிங். வேஸ்டேஜ் இல்லாமல் வாங்கணும். தங்கம் வந்து ரேட்டு ஏறிக்கிட்டே இருக்குது. நம்ம வேஸ்டேஜுக்கான அமௌண்ட்டு கொஞ்சம் குறைஞ்சாலும் நம்மளுக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். நம்ம நகைச்சீட்டு போட்டோம், ஒரு பர்சன்டேஜ் கூட நாங்கள் வேஸ்டேஜுக்கு பணம் கொடுக்கல, ஜிஎஸ்டி மட்டும் கட்டி வாங்கிக்கிட்டு வந்தோன்னு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும்.
நம்ம எக்ஸஸாக வேஸ்டேஜ் இருக்கிற நகைகளை எடுக்கிறத தவிர்க்கும் பொழுது நம்ம ஜுவல்லரிக்கு எக்ஸ்ட்ரா வேஸ்டேஜ் கொடுக்காம வாங்கிக்கிட்டு வர முடியும். ஜிஆர்டிலையும் ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீம் இருக்குது. அந்த டெபாசிட் ஸ்கீம்லேயும் வந்து அப் டு எயிட்டீன் பர்சன்டேஜ் வரை உள்ள நகைகளுக்கு வேஸ்டேஜ் கிடையாது. இது மாதிரி உங்ககிட்ட ஒரு பல்கான அமௌண்ட் கிடைக்குதுன்னா அந்த அமௌண்ட்டை ஒன் டைம் டெபாசிட்டில் டெபாசிட் பண்ணிட்டு வரும் பொழுது நம்ம வேஸ்டேஜ் இல்லாமல் நகைகளை வாங்கிக்க முடியும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா Lalitha jewellery one time deposit scheme. நான் பார்க்குற நிறைய ஜுவல்லரி ஷாப்பில் லலிதா ஜுவல்லரி வந்து நம்ம மிடில் கிளாஸ்க்கு ஏற்ற மாதிரி ஜுவல்லரி வாங்குறதுக்கு அவங்க ஸ்கீமு கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம நகை வாங்கினாவே லலிதா ஜுவல்லரியில் வேஸ்டேஜ் கம்மியாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மேக்கிங் சார்ஜஸ் எப்போவுமே வந்து லலிதா ஜுவல்லரியில் இருக்கவே இருக்காது. நம்ம டைரெக்டாக போய் வாங்கும் பொழுது வெறும் வேஸ்டேஜ் மட்டும்தான் இருக்கும் டைரெக்டாக வாங்கும் பொழுது. சீட் ஸ்கீம்லேயும் அதே மாதிரி தான் நம்மளுக்கு வந்து வேஸ்டேஜில் அவங்க பெனிஃபிட்ஸ் கொடுக்குறாங்க. மேக்கிங் சார்ஜஸ் எப்பவுமே கிடையாது. இன்னொரு ஒரு ஸ்கீம் என்னன்னா ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீம் தான். இந்த ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீமில் நம்ம ஜாயின் பண்ணால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் இல்லாமல் நம்ம ஜுவல்ஸை எடுத்துக்க முடியும். ஜிஆர்டினா கூட அவங்க வந்து அப் டு எயிட்டீன் பர்சன்டேஜ் தான் வச்சுருக்காங்க. ஆனால் லலிதா ஜுவல்லரியில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்ம வேஸ்டேஜ் இல்லாமல் நகைகளை எடுத்துக்கலாம். நாங்கள் போன வருஷம்தான் ஒரு ஒரு லட்ச ரூபாய் டெபாசிட் பண்ணி போன மே மந்த்து தான் எங்கள் அம்மா வந்து ஒரு ரெண்டு சவரத்துக்கு மேலே நகை எடுத்தாங்க. ஜீரோ பர்சன்டேஜ் வேஸ்டேஜில் வெறும் ஜிஎஸ்டி மட்டும் கட்டி. அதுக்கான வீடியோவும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஃப்ரீ டைம் இருந்தால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த Lalitha jewellery one time deposit ஸ்கீமில் நம்ம எப்படி வந்து ஜீரோ பர்சன்டேஜ் வேஸ்டேஜில் காயின் எடுக்கலாம், அதே நேரத்தில் ஜுவல்ஸாக எடுக்கலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். இந்த ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீம் நம்மக்கிட்ட ஒரு லம்பான அமௌண்ட் இருக்குன்னா அதை டெபாசிட் பண்ணி வச்சு லெவன் மந்த் கழித்து நம்ம எடுத்துக்கலாம். மினிமம் அமௌண்ட்டே பார்த்திங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் இருந்தால் போதும். இந்த ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீமில் நீங்கள் டெபாசிட் பண்ணி வைக்கலாம். பத்தாயிரம் ரூபாய் இப்போ நீங்கள் சேவ் பண்ணி வச்சுருக்கீங்கன்னா டெபாசிட் பண்ணி வச்சுட்டு வந்தீங்கன்னா நீங்கள் வந்து வேஸ்டேஜே இல்லாமல் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வெறும் ஜிஎஸ்டி மட்டும் கட்டி ஜுவல்ஸாக எடுத்துக்கிட்டு வர முடியும். காயினாக கூட இந்த ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீமில் நம்மளால் வாங்க முடியும். அது எப்படின்னு பார்க்கலாம். மேக்ஸிமம் வந்து நம்ம எவ்வளோ நாளும் பே பண்ணி டெபாசிட் பண்ணி வைக்கலாம். இப்போ இந்த லலிதா ஜுவல்லரி டெபாசிட் ஸ்கீமில் நம்ம ஒரு ஒரு லட்ச ரூபாய் போடுறோன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு காயினாக வேணும்னா இந்த ஒரு லட்ச ரூபாய்க்கு நீங்கள் வந்து பதினோரு மாதம் வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. காயினாக வேணும்னா இந்த ஒரு லட்ச ரூபாய்க்கு நீங்கள் இந்த ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீமில் டெபாசிட் பண்ணிவிட்டு அஞ்சு மாதம் கழித்து நீங்கள் காயினாக வாங்கிக்கலாம். ஜீரோ பர்சன்டேஜ் வேஸ்டேஜில் வெறும் ஜிஎஸ்டி மட்டும் கட்டி. இதுவே இந்த ஒரு லட்ச ரூபாய்க்கு நீங்கள் ஜுவல்ஸாக எடுக்க போகிறீங்கன்னா பதினோரு மாதம் கழித்து நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஜீரோ பர்சன்டேஜ் வேஸ்டேஜில் ஜுவல்லரியாக எடுத்துக்கிட்டு வரலாம், வெறும் ஜிஎஸ்டி மட்டும் கட்டி. இந்த ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீமு நம்ம காயினாகவும் எடுத்துக்கலாம், ஜுவல்லரியாகவும் எடுத்துக்கலாம். அப்படி எடுத்துக்கும் பொழுது நம்மளுக்கு ஜீரோ பர்சன்டேஜ் வேஸ்டேஜில் காயினும் ஜுவல்லரியும் வாங்க முடியும். இதுவே நீங்கள் ஒரு லட்ச ரூபாய் கட்டிடுறீங்க அந்த ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீமில். ஒரு ஆறு மாதம் கழித்து நீங்கள் வந்து எடுக்க போகிறீங்க, இந்த ஸ்கீம்லேருந்து நீங்கள் விலகிக்கிறீங்க அப்படின்னா பணமாக திருப்பி தர மாட்டாங்க, நகையாக தான் எடுக்கணும். அப்படி நம்ம நகையாக எடுக்கும் பொழுது நம்ம செலக்ட் பண்ணுற நகை நைன்டீன் பர்சன்டேஜ் இருந்துச்சுன்னா ஆறு மாதம் கழித்து எடுக்கும் பொழுது ஆறு பர்சன்டேஜ் லெஸ் பண்ணி நம்மளுக்கு பதிமூணு பர்சன்டேஜ் வேஸ்டேஜுக்கான நகையை நம்ம பே பண்ணி வாங்கிக்கிட்டு வரணும். இது மாதிரி வந்து நம்ம ஏழு மாதத்தில் எடுத்தோம்னா நம்ம செலக்ட் பண்ணுற நகையிலேருந்து ஏழு பர்சன்டேஜ் வேஸ்டேஜை டிடெக்ட் பண்ணுவாங்க. எட்டு மாதம்னா எட்டு பர்சன்டேஜ், ஒம்பது மாதம்னா ஒம்பது பர்சன்டேஜ், பத்து மாதம்னா பத்து பர்சன்டேஜ் வேஸ்டேஜ்லேருந்து டிடெக்ட் பண்ணிட்டு மீதி இருக்கிற வேஸ்டேஜுக்கு நம்ம பே பண்ண வேண்டியதாக இருக்கும். இதுவே பதினோரு மாதம் கழித்து நீங்கள் எடுத்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் வேஸ்டேஜே இல்லாமல் ஜுவல்லரியை நீங்கள் வாங்கிக்கிட்டு வர முடியும். இன்னொரு ஒரு சூப்பரான பெனிஃபிட்ஸ் என்னன்னா, ஒரு லட்ச ரூபாய் இன்றைக்கி நீங்கள் இந்த டெபாசிட் ஸ்கீமில் டெபாசிட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. இன்றைக்கி ரேட்டு வந்து ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் ஒரு கிராம். இந்த ஒரு லட்ச ரூபாய்க்கு எத்தனை கிராம் வருமோ அத்தனை கிராமும் இன்றைக்கே ஃபிக்ஸ் பண்ணுவாங்க ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கே. பதினோரு மாதம் கழித்து தங்க விலை பத்தாயிரம் ரூபாய் இருந்தாலும் உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணாங்க இல்லையா, ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு எத்தனை கிராம், அத்தனை கிராம் தங்கத்தை நம்ம வாங்கிக்கிட்டு வர முடியும். நிறைய பேர் வந்து எனக்கு கமெண்ட் பாக்ஸில் லலிதா ஜுவல்லரி பியூரிட்டி எப்படி இருக்குது கோல்டு அப்படின்னு. இப்போ எல்லா ஜுவல்லரி ஷாப்புக்கும் ஹெச்யூஐடி வந்துடுச்சு. அப்படி இருக்கும் பொழுது நம்மளுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம வாங்குகிற நகையில் ஹெச்யூஐடி போட்டு தான் தராங்க. எங்கள் ஃபேமிலி ஃபுல்லாக லலிதா ஜுவல்லரியில் தான் வாங்குகிறோம். அந்த நகையை கொண்டு போய் நாங்கள் பேங்க்லேயும் லோன் வாங்கியிருக்கோம். அப்போ பேங்க்கில் நம்ம வைக்கிறோம்னா அது உடைய பியூரிட்டி வந்து பேங்க்குக்கு கண்டிப்பாக தெரியும். பியூரிட்டி எல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டாக இருக்குது. அதனால் நீங்கள் நம்பி லலிதா ஜுவல்லரியில் கோல்டு வாங்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.